Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு தாயாம் திரு அவை இத்தாலி தேசத்தில் வாழ்ந்த புனித ஃபீனா அல்லது புனித செராஃபீனா அப்படி சொல்லுவார்கள். இந்த புனிதையினுடைய நினைவு நாளத்தை கொண்டாடுகிறது. இவர் வாழ்ந்தது திருச்சபையினுடைய வரலாற்றில் 13வது நூற்றாண்டில். அன்புமிக்கவர்களே, மிக இளைய வயதிலேயே தன்னுடைய பெற்றோருக்கு உறுதுணையாக இவர் பணிப்பெண்ணாக வேலை செய்தார். சின்ன சின்ன வேலைகளை செய்து குடும்பத்திற்கு பொருளாதாரத்திற்கு உதவி செய்தார் என்றும், அதற்கு பிறகு இவருடைய தந்தை இறந்துவிடவே குடும்பம் அனாதையாக்கப்படுகிறது. அதற்கு பின் தன்னுடைய தாய்க்கு உதவி செய்வதற்காக வீட்டு வேலைகளை செய்து தாய்க்கு இவர் ஒத்தாசையாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார். திடீரென்று உடல் பலகீனமடைந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இவருடைய வாழ்வு மாறிப்போனது என்றும், இவருடைய இந்த துயர நிலையை கண்டு இவருடைய தாய் இவருக்கு பணிவிடை செய்கிறார். அன்புமிக்கவர்களே, இவருடைய தாயும் இறந்துவிடவே தனிமரமாக விடப்பட்ட புனித செராஃபீனா தன்னுடைய இந்த நிலைக்காக கடவுளிடத்தில் முறையிடவில்லை, கடவுளிடத்தில் கோபப்படவில்லை, கடவுளை வெறுக்கவில்லை. இறைவா, இந்த நிலை ஏன் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனாலும் இதையும் உம்முடைய திருவுளமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று படுத்த படுக்கையில் இருந்த புனித செராஃபினா தன்னுடைய ஜெப வாழ்வாலும் தன்னுடைய ஒருத்தல் முயற்சிகளாலும் இறைவனை மேன்மைப்படுத்தினார் என்று வாசிக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, புனித கிரகோரியாரிடத்தில் இந்த புனித செராஃபினா பக்தி கொண்டு அவரிடத்துல தினமும் ஜெபிக்கிற ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தாராம். இந்த துன்பகரமான அந்த ஒரு நேரத்தில் ஒரு நாள் இரவு புனித கிரகோரியார் இந்த புனித செராஃபினுக்கு தோன்றி, மகளே, இந்த துன்பங்களை எல்லாம் ஆண்டவருடைய பாடுகளோடு இணைத்து நீ செய்த இந்த ஒருத்தல் முயற்சிகளுக்கு ஒரு பலனாக பரிசாக இறைவன் இந்த மண்ணுலக துன்பங்களிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க இருக்கிறார். மார்ச் மாதம் 12ஆம் தேதி நீ இறைவனிடத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவாய் அப்படின்னு சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டு தாட்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு இறைவனிடத்தில் ஜபத்தோடும் தபத்தோடும் அவர் தன்னுடைய இறப்புக்காக காத்திருந்ததாகவும், சரியாக மார்ச் மாதம் 12ஆம் தேதி அவர் அமைதியாக இறைவனிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். பல நாட்களாக நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்த அவருடைய அந்த மரப்படுக்கையை சோதனை செய்த பொழுது அந்த மரப்படுக்கை முழுவதும் ரோஜா மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்ததாகவும் அப்பொழுது அவரோடு இருந்தவர்கள் சாட்சியம் பகர்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வேதனைகள்லாம் வருகிற நேரத்தில் இறைவனிடத்தில் கோபத்தில் இருக்கிறோம், இறைவன் மீது குறை கூறுகிறோம், இறைவனை பழித்துரைக்கிறோம். ஆனால் இறை திட்டம் என்னவென்று தெரியாத ஒரு சூழலில் இறைவனையே நம்பி இறைவனிடத்திலேயே நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாக கையளிக்கிற பொழுது இறை பராமரிப்பு நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும் என்கிற நம்பிக்கையோடு அன்றாடம் வருகிற துன்ப துயரங்களை ஏற்று இறை பராமரிப்போடு நம்பிக்கையில் வழிநடக்க இந்த புனித ஃபீனா அல்லது புனித செராஃபீனா அவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஜப்பான் தேசத்தில் ஒரு பள்ளியில் ஒரு சின்ன ஆய்வு செய்தார்களாம். ஒரு பள்ளியில் ஒரே வகுப்பில் 3 பிரிவுகள் இருந்ததாம். அதில் ஒரு பிரிவினுடைய ஆசிரியர் தலைமை ஆசிரியரிடத்தில் சென்று, எனக்கு காலையில் ஒரு 15 நிமிடம் நேரம் ஒதுக்குங்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு நான் ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, அந்த தலைமை ஆசிரியரும் அந்த ஆசிரியருக்கு அனுமதி கொடுத்தாராம். அன்புமிக்கவர்களே, 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையில் அதே ஆசிரியர் அந்த பிரிவு மாணவ மாணவியருக்கு பயிற்சி ஆசிரியராக இருந்தாராம். ஒவ்வொரு நாளும் வகுப்பு தொடங்குவதற்கு முன்பாக 15 நிமிடங்கள் தியானத்தில் அந்த ஆசிரியை அந்த வகுப்பு மாணவ மாணவியருக்கு இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்ல அவர் பழகி கொடுத்தாராம். தினமும் தொடர்ந்து 7 வருடங்கள் அந்த வகுப்பு பிள்ளைகள் இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி தங்களுடைய வகுப்பை தொடங்கினார்களாம். அன்புமிக்கவர்களே, பல வருடங்களுக்கு பிறகு அந்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி தங்களுடைய வாழ்நாளை தொடங்கிய அந்த வகுப்பு பிரிவு பிள்ளைகள் மட்டும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானவர்களாக, சாதனை செய்தவர்களாக, பிறரன்பு கொண்டவர்களாக, எல்லோரையும் மன்னித்து அரவணைத்து செல்லுகிற மகிழ்ச்சியான மாணவ மாணவிகளாக மாறிப்போனார்கள் என்று ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இதை நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு டிவிகளில் அல்லது சமூக வலைதளங்களில் மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து அப்படி என்று பல மருந்து வகைகளை இன்றைக்கு நம்முடைய உடலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, ஆன்மீகத்தில் நமக்கு இருக்கிற மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து அப்படி என்று சொன்னோம் என்றால் இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லுவது தான் அந்த மருந்து என்பதை இன்றைக்கு இறைவன் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். யோவான் நற்செய்தியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திற்கு செல்லுகிற நேரத்தில் அங்கே ஆட்டு வாயில் என்று சொல்லப்படுகிற 5 தூண்கள் இருக்கிற ஒரு இடத்துல அரமேய மொழியில் பெத்சதா என்று சொல்லப்படுகிற ஒரு குளம் இருந்ததாகவும், அந்த குளத்திற்கு அடியில் ஒரு நீரோடை இருந்ததாகவும், அந்த நீரோடையிலிருந்து எப்போதாவது ஒரு முறை நீர் குமிழிகள் வருமா. அந்த நீர் குமிழிகள் வருவதை யூத மக்களும் அங்கிருந்த நோயாளிகளும் ஆண்டவருடைய திருத்தூதர்கள் அந்த குளத்தை கொஞ்சம் கலக்கி விடுவதாகவும், அந்த நேரத்தில் எந்த நோயாளி அந்த குளத்திற்குள் முதலில் செல்கிறாரோ அவர் முற்றிலும் குணமடைவார் என்கிற நம்பிக்கையோடு நூற்றுக்கணக்கான நோயாளிகள் அந்த குளத்தை சுற்றி படுத்து கிடந்தார்களாம். அன்பு மிக்கவர்களே, இதை ஒரு குறியீடாக சொல்லுகிறார்கள். அங்கு இருந்த அந்த 5 தூண்கள் என்பது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த தோரா. அந்த இடத்துல 38 ஆண்டுகளாக வீழ்ந்து கிடந்த, நோய்வாய்ப்பட்டு கிடந்த அந்த மனிதன், இஸ்ரேல் மக்கள் 38 ஆண்டுகளாக இறைவன் வாக்களித்த நாட்டை நோக்கி சென்ற அந்த பயணத்தை குறியீடாக சொல்லுகிறார்கள். அந்த நீர், அந்த குழம்பிய நீரில் மூழ்கி எழுவது என்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுழுக்கு அப்படி என்று விவிலிய அறிஞர்கள் நம்புகிறார்கள். கடைசியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஏழையினுடைய நோயை முன் அறிந்தவராய் அவரிடத்தில் தாமாகவே சென்று, நீர் நலமடைய விரும்புகிறாயா? அந்த இடத்துல நூற்றுக்கணக்கான நோயாளிகள் இருந்தார்கள். ஆனால் இந்த ஒருவரிடத்தில் ஆண்டவர் சென்று நீர் நலமடைய விரும்புகிறாயா என்பது இஸ்ரேல் மக்களிடத்தில் தந்தையாம் கடவுள் தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி அவர்களை மீட்கும் பொருட்டு இந்த உலகத்திற்கு அனுப்பிய அந்த மகிழ்வான நிகழ்வைத்தான் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இருந்தாலும் அன்புமிக்கவர்களே, அங்கு 38 ஆண்டுகளாக படுத்திருந்த அந்த நோயாளி ஆண்டவரிடத்தில் வந்து என்னை குணப்படுத்துங்கள் என்று கேட்கவில்லை. நமது ஆண்டவர் அவரிடத்தில் சென்று நீ நலமடைய விரும்புகிறாயா அப்படி என்று கேட்டு அவருக்கு இன்றைக்கு ஓய்வு நாளில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை செய்து அனுப்புகிறார். அன்புமிக்கவர்களே, அந்த நலமடைந்தவருக்கு இயேசு யார் என்று கூட தெரியவில்லை. இயேசுவினுடைய பெயர் என்னவென்று கூட அவருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அங்கு இருந்தவர்கள் உன்னை குணப்படுத்தியது யார் என்று கேட்கிற நேரத்தில் இயேசு யார் என்றே அவருக்கு தெரியவில்லை. மறுபடியும் அதே ஆலயத்தில் நலமடைந்த இவரை மறுபடியும் அவரிடத்துல சென்று, இதோ பார், நீர் நலமடைந்துள்ளீர், இதற்கு மேலும் கேடு உமக்கு நடக்காதிருக்க இனிமேல் பாவம் செய்யாதீர் அப்படி என்று மறுபடியும் அவருடைய பழைய பாவ நிலைக்கு அவர் திரும்பி விடக்கூடாது என்பதை முன் உணர்ந்தவராய் ஆண்டவர் அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து அனுப்புகிற செய்தியையும் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் இறைவனுடைய அருள், கிருபை என்று சொல்லப்படுகிற இறை ஆசீர் நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் நம்மை தேடி வருகிறது. நாம் கேட்காமலேயே இறைவனுடைய ஆசீர், இறைவனுடைய அருள், இறைவனுடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. அந்த இறைவனுடைய கிருபையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அந்த இறைவனுடைய அருள் ஆசிருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்மை குணப்படுத்துவது, நம்மை வளப்படுத்துவது, நம்மை வழி நடத்துவது ஆண்டவருடைய கிருபை என்று உணர்ந்திருக்கிறோமா? கிருபையை பெற்றவர்கள் நாம் அதற்கு தகுதி உள்ள ஒரு வாழ்வை வாழுகிறோமா, அல்லது மறுபடியும் பழைய பாவ வாழ்விற்காக செல்லுகிறோமா என்கிற ஆன்ம சோதனையோடு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருள் வளங்களுக்காய் ஒவ்வொரு நாளும் நன்றி சொன்னவர்களாய் இந்த தவக்காலத்தில் அவருடைய அருளினை பெற்று மனமாற்றம் அடைந்து திருந்தி திரும்பி ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் வழிநடக்க இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.